நம்முடைய பணம் வேறு வழி இல்லாமல் பேங்க்ல போட்டு வைக்கிறோமே சேமிப்புக்காக, அதுக்கு வட்டி போடுறோம். அப்ப என்ன பண்ணணும்? அந்த பணத்தை நம்மிடமிருந்து ஒரு கழிவை நீக்குவதை போல நீக்கி யாருக்காவது கொடுத்தரணும். அது எதுக்காக கொடுத்தரலாம்? அது கஷ்டப்படக்கூடியவங்க யார் ஒருத்தர் முஸ்லீமோ காபிரோ உண்மையிலே ஒருத்தவங்க தேவை இருக்க கொடுத்தரலாம். ஆனால் அதுக்கு நன்மையே நாம் நியத்து செய்யக்கூடாது. ஏன்னா அது தர்மத்திலே வராது. அது சதக்கா நியத்தும் பண்ணக்கூடாது. அதுக்கு அல்லாட்ட கூலியும் கிடைக்காது. நம்ம செல்வத்துல நாம சேமிச்சு வச்சிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்ல அவன் பேங்க்காரன் மத்தவங்கள்ட்ட இருந்து நம்முடைய பணத்தை வச்சு சுரண்டிட்டு அதுக்கு நமக்கு ஒரு பங்கு தரான். அந்த பங்கு நமக்கு வேண்டும். ஆனா பேங்க்காரனுக்கு கொடுத்தாலும் பிரச்சனை தான். ஏன்னா அதையும் அவன் ரொட்டேஷன் விட்டு அதுல இன்னும் வளருவான். அதனால தான் உலமாக்கல்ல சிலர் சொன்னார்கள், அப்படி என்றால் உங்களிடம் இருக்கிறதுல உங்களுடைய பணம் போக எவ்வளவு பேங்க்ல போட்டிருக்கான்னு மொத்தமா கணக்கு எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த அமௌண்ட் அந்த வருஷம் வந்திருக்கு 7000 வந்திருக்குது, 8000 வந்திருக்குது, 10,000 வந்திருக்குது, இல்லை 1 லட்சமே வந்திருக்குது, அப்படியே எடுத்துடணும். எடுத்துட்டு அல்லாவோட எந்த கூலியும் கிடைக்காது. நீயத்து சதக்கா நீயத்து பண்ணக்கூடாது. கழிவை நீக்குவதை போல நம்முடைய பணத்தை, நம்முடைய வீட்டை சுத்தம் பண்ற மாதிரி, நம்முடைய கழிவறையை சுத்தம் பண்ற மாதிரி நம்முடைய செல்வத்தை சுத்தம் பண்ணுவதற்காக, அதுல இருந்து அகற்றுவதற்காக அந்த பணத்தை எடுத்துடணும். எடுத்து யாருக்காவது கொடுத்தணும்னு. ஏன்? எந்த வகையிலும் அது நமக்கு ஹலால் அல்ல. யாரோ ஒருத்தரிடமிருந்து யாரோ ஒருத்தருடைய பணத்தை வச்சு சுழற்சி விட்டு அதுல லாபத்தை நமக்கு ஒரு பங்கு கொடுப்பதுதான் அந்த வட்டி, பேங்க் கொடுக்கிற வட்டி. சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் கஞ்சுவமாக. அல்லாஹ்வுடன் நாம் நம்முடைய வருமானத்தை குறித்து கணக்கு கொடுக்க வேண்டும். நாம் எப்படி சம்பாதித்தோம், எதற்கு செலவழித்தோம், அல்லாஹ்வோட பதில் சொல்ல வேண்டும். மறுமையிலே நம்முடைய கால்கள் நகராது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் கால்கள் நகராது. சகோதரர்களே, ஹலாலான வருமானம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். நாம் உண்பதும் ஹலாலா என்று பார்க்க வேண்டும். கையில வச்சிருக்கிற மொபைல் போன் இது ஹலாலான வருமானத்தில் வந்ததா அல்லது ஹராமான வழியில வந்ததா பார்க்க வேண்டும். இல்லை நான் இப்ப இஎம்ஐல மாட்டிக்கிட்டேன், நான் என்ன பண்றது அப்படின்னா, எவ்வளவு சீக்கிரம் அதுல ஏதாவது ஒருத்தட்ட கடனாவது வாங்கி அதை விட்டு வெளியே வந்துடும், அடைச்சிட்டு வெளியே வந்துடும். ஏன்னா அங்க ஒப்பந்தத்துல மாட்டியாச்சு, ஜெயில உள்ள போன மாதிரி. அது சும்மா விட மாட்டான். நீ இதுக்குள்ள காலால முடிச்சாதான் உன்னை வெளியே விடுமா. அப்ப அந்த காலால முடியிருக்கு என்ன வழி, என்ன காம்ப்ரமைஸ் இருக்குது? இல்ல கட்டணும்னு சொல்றான், கட்டி முடிச்சுட்டு வெளியே வந்துடணும். இன்சூரன்ஸ் போட்டாங்க, நிறைய பேர் போட்டிருக்கிறவங்க இருக்கிறாங்க. லைஃப் இன்சூரன்ஸ், அந்த இன்சூரன்ஸ், இந்த இன்சூரன்ஸ். அல்லாஹ் நம் மீது நம்ம சக்திக்கு மீறி நிர்பந்தித்த ஒன்றை மட்டும்தான் மன்னிப்பான். அரசு வந்து நம்முடைய வெஹிக்கிளுக்கு இன்சூரன்ஸ் போடுது, வேறு வழியே இல்லை, நம்ம கட்டி ஆகும், எல்லாரும் தான் கட்டுவோம். அப்போ ஏன் இது அரசாங்கம் எடுத்த முடிவா இருக்குது? நிர்பந்திக்கப்படுகிறது, விரும்பி நாம வாங்கல, அது நம் மீது திணிக்கப்பட்டது. திணிக்கப்பட்டதை அல்லாஹ் மன்னிப்பான். அது வேறு வழி இல்லைன்னா ஜப்தி பண்ணிடுவான், சிறையில பிடிச்சு போடுவான், பெனால்டி இன்னும் நீ பணம் கட்டணும்னு சொல்லுவான். அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹால் அது மன்னிக்கப்படுகிறது. ஏன்னா நாம விரும்பி வெஹிக்கல் இன்சூரன்ஸ் வாங்கல, நாம விரும்பி நம்மளுக்கு உடம்புக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வாங்கல, அது கொடுக்கப்படுது. சில நேரத்தில் மெடிக்கல் இன்சூரன்ஸ் சொல்லி கவர்மெண்ட் கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதுல வியாபாரம் நம்மிடம் இல்லை, அவங்களுக்கும் நமக்கு வியாபாரம் இல்லை. புரியுதா? நாம பணம் கட்டி அதன் மூலம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வருதா, வட்டி வருதா? அது இல்லை. கவர்மெண்ட் வசூலிக்கின்ற வரியிலிருந்து ஒரு அமௌண்ட்டை தேவை உள்ளவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்குன்னு சொல்லிட்டு மருத்துவ காப்பீடுன்னு சொல்லித்தரது. ஆக இது விதிவிலக்கா அறிஞர்கள் அனுமதித்தார். என்றால் இதுல வியாபாரம் இல்லை, அதன் மூலமா கவர்மெண்ட் வரியின் மூலமாக கொடுக்கக்கூடியதுங்கிற அடிப்படையில் அது அனுமதிக்கப்படுகிறது. ஆக இந்த சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். சந்தேகம் வரும்போது கல்வி உள்ளவங்களிடம் இதிலே வட்டி இருக்கிறதா, இந்த வியாபார முறை சரியா, இதுல மறைமுகமாக எதன் வட்டி அனுபவித்தல் இருக்கிறதா என்றெல்லாம் சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இல்லை என்றால் நம்முடைய செல்வத்திலே ஆபியத்திலே பரக்கத்து இருக்காது, வீட்டிலே நிம்மதி இருக்காது, பிள்ளைகள் அடங்க மாட்டார்கள், ஹலாலான வருமானங்கள் துவா ஏற்கப்படாது. கஷ்டம் குயோ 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 அல்லாட்ட கதர்னாலும் சரி அல்லாஹ்வோட அந்த துவா ஏற்கவே படாதுங்கும் போது என்ன பண்ண போறோம்? இதெல்லாம் நினைத்து பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ் நம் அனைவரை மன்னிப்பானாக. ஹலாலான வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக, ஹலாலான முறையில் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடைந்து தன்னிறைவோடு இருந்து நம்ம கிட்ட இல்லையா நிறுத்தி கொள்ளணும். போதும், அல்லாஹ் நாடி நம்மிடம் இருக்கிறது, இதுக்கு மேல நம்ம ஆசைப்பட்டோம்னா வட்டிக்கு போவோம், அது ஹராமாயிடும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு போதும் என்ற மனதோடு இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா அதில் பரக்கத்து செய்வான். கொடுத்ததுக்கு நன்றி செலுத்துங்கள், அது அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுப்பான். இன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பேன்னு சொல்றான். அவை அதிகப்படுத்துவது என்பது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த சுக்குர் மூலமாக அதிகப்படுத்த வேண்டுமே தவிர அல்லாஹ் ஹராமாக்கிய வழிகள் நமக்கு அதிகப்படுத்துதல் கூடாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரை மன்னிப்பானாக, நமக்கு நேர்வழி காட்டுவானாக. அல்லாஹ்வுக்கு அஞ்சுவோமாக, அவனிடம் அதிகம் தௌபா செய்வோமாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.